கோடி ரூபாய் ஊழல் நடந்தது டாஸ்மார்க் துறையில், முதல்வர் மு.க. ஸ்டாலின் மாட்டுவார் என்று அண்ணாமலை அறிவிக்கிறார், போராட்டம் நடத்துகிறார். நான் கேட்கிறேன் அண்ணாமலை அவர்களே, அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீங்கள் நீதிமன்றம் செல்ல தயாரா? வணக்கம் அனைவருக்கும். சமீபத்தில் அமலாக்கத்துறை டாஸ்மாக் துறையில் அதிரடி சோதனை செய்து 1000 கோடி ரூபாய், 1000 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றது, மோசடி நடைபெற்றது என்று கூறியுள்ளது. இதையே அண்ணாமலையும் கூறுகிறார். சரி, அண்ணாமலை அவர்களே, என்ன பேசினீர்கள் என்பதை பார்ப்போம்.
யார் நினைத்தாலும் கூட இடி விடக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. இடி போன்ற ஒரு அமைப்புகள் யார் ஊழல் செஞ்சிருக்கிறாங்களோ பிடிச்சி உள்ள வைக்கணும். அதுவும் இந்த 1000 கோடி ரூபாய்க்கு மேல் என்கின்ற வாதத்தை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த டாஸ்மார்க் ஊழல் இந்தியாவையே உலுக்கக்கூடிய ஒரு ஊழலாக, தமிழ்நாட்டினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய ஒரு ஊழலாக இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
அது ரெண்டு விஷயம் சொல்றாங்க. டெல்லியில அதே போல பண்ணாங்க பிஜேபி, தமிழ்நாட்டில் வந்து கையில் எடுக்கிறாங்க. ஆனா நேரடியாக அரசு துறையில 1000 கோடி ரூபாய் ஊழல் இல்ல, ஒப்பந்தம் எடுக்கிறதுக்கு மையமாக வச்சு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க, அது விருதான குற்றச்சாட்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணா, அது திமுகவினுடைய வாதம். திமுக இன்னொரு வாதமும் சொன்னாங்க. எனக்கு இடி நடவடிக்கை எடுத்திருப்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய காலத்தில் போட்ட எந்த எஃப்ஐஆர் இல்லை. 2021 மே மாதத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம், எங்கள் ஆட்சியில் போட்டதில்லை. இடியினுடைய அஃபிடவிட் கோர்ட்டில் பார்த்துருந்தீங்கன்னா 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு போட்ட பல எஃப்ஐஆர் அதில் கோட் பண்ணியிருக்காங்க. பல எஃப்ஐஆர் கோட் பண்ணியிருக்காங்க 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு. அதையே திமுக மறைத்து எங்களுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லைங்கிறாங்க. செகண்டு, எனக்கு தமிழ்
விசாரணை போய் கொண்டிருக்கிறது.
பாருங்க, 2G கேஸ்ல முதல் நாளே ரைடு பண்ணாங்களா?
விரைவில் திமுக மீது நடவடிக்கை எடுக்கப்படும், ஸ்டாலின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், உதயநிதி, செந்தில் பாலாஜி கூடவே ஜெயிலுக்கு போவார் என்று அண்ணாமலை கூறுகிறார்.
ரைடு பண்ணோடனே கனிமொழி பிளான் ஷீட்டை திறந்து பாருங்க, திகார் ஜெயில பண்ணாங்களா? திமுகவுடைய காலத்திலே எந்த கைது பண்ண மாட்டாங்க. ஆனால் யாரும்
சரி, அண்ணாமலை அவர்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு துவங்க முடியுமா?
ஒருவேளை கனிமொழி அக்கா வெளியே வந்து சொன்னா கூட அது இன்னைக்கு அப்பீல்ல மகாராஷ்டிரா கோர்ட்ல சிபிஐ கோர்ட்ல நீங்க ரைடு பண்ணீங்க, நைட்டை ஏன் கைது அப்ப நாங்க குற்றவாளிகள் இல்லை என்கின்ற வாதம் ரைடு பண்ணதுக்கு அப்புறம் மட்டும் எடுக்கிறாங்க, செக் பண்ண போறாங்க, தொடர்ந்து நடக்கப்பட்ட பாலாஜியினுடைய அவர்களுடைய கைதனை ஒரே நாள்ல நடந்தது.
அப்படி செய்வீர்களா? அதற்கு உங்கள் தலைமை டெல்லி ஆதரவு கொடுக்குமா?
அதனால் நிச்சயமாக யாராவது திமுக அது போல பகல் கனவு கண்டுட்டு இல்லை நம்ம வச்சுக்கிட்டோம் யார் நினைத்தாலும் கூட இடி விடக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை.
அனுமதி கொடுக்குமா? பதில் சொல்லுங்கள். ஏமாற்ற வேண்டாம். நீங்கள் ஏற்கனவே முரசொலி மூலப்பத்திரம், டிஎம்கே ஃபைல் 1, டிஎம்கே ஃபைல் 2 என்று எடுத்து விட்டீர்கள்.
இடி போன்ற யார் ஊழல் செஞ்சிருக்கிறாங்களோ வைக்கணும். அதுவும் இந்த 1000 கோடி மேல் என்கின்ற வாதத்தை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
அதெல்லாம் எங்கே போச்சு? இப்ப என்ன சொல்றீங்க?
நிச்சயமாக டாஸ்மாக் இந்தியாவையே உலுக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடியதாக இருக்கும் என்பது எங்களுடைய.
விசாரணை நடைபெற்று வருகிறது, 6 மாசம் 1 வருஷம் ஆகும், அதெல்லாம் ஆய்வு பண்ணி நடவடிக்கை எடுக்க. அதுக்கு உதாரணத்துக்கு என்ன சொல்றீங்க? 2G வழக்கில் அமைச்சர் ராசா, கனிமொழி இவர்கள்லாம் இப்படிதான் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று கூறுகிறீர்கள். அந்த வழக்கும் இந்த வழக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்கு தெரியுங்களா?
அது திமுகவுடைய வாதம். திமுக இன்னொரு வாதம், இடி நடவடிக்கை எடுத்திருப்பதெல்லாம் உங்களுடைய காலத்துல போட்ட எந்த எஃப்ஐஆர் 2021 மே மாதத்துல நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம்.
மன்மோகன் சிங் அவர்கள் அமைச்சரவையில் ஆ ராசா அமைச்சர், திமுக ஆதரவு. அப்படி இருந்தும் டாக்டர் மன்மோகன் சிங் சிபிஐ குற்றச்சாட்டு கூறிய உடனே வழக்கு பதிவு செய்ய அனுமதி கொடுத்தார்.
எங்க ஆட்சியில போட்டது இடி கோர்ட்ல 2000 ஆட்சிக்கு வந்த
கைது செய்யவும் அனுமதி கொடுத்தார்.
பண்ணிட்டாங்க. பல எஃப்ஐஆர் கைது 2021 ஆட்சிக்கு வந்த அது ஏன் திமுக துணை
கைது செய்யப்பட்டார்கள், சிறையில் 6 மாதம் இருந்தார்கள், வெளியே வந்தார்கள்.
செகண்ட்.
மன்மோகன் சிங் ஆட்சியில் சிபிஐ வழக்கு பதிவு செய்தது ஆ ராசா மற்றும் கனிமொழி மீது. இந்த வழக்கு உங்கள் ஆட்சியில், நல்லா புரிஞ்சு, உங்கள் மோடி தலைமையில் உள்ள ஆட்சியில் 2017ஆம் ஆண்டு குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்று சிபிஐ வாதத்தை வைக்கிறது. இதை ஏற்று நீதிமன்றம் இவர்களை விடுதலை செய்தது. யார் ஆட்சியில்? உங்கள் மோடி ஆட்சியில். அதன் பின்பு இதை மேல்முறையீடு செய்ய கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஓட்டிருக்கீங்க? ஏன் உடனே மேல்முறையீடு செய்யல? இதேதான் அவராவது பரவாயில்ல, மன்மோகன் சிங் தனது அமைச்சரையே கைது செய்ய உத்தரவிட்டார். ஆனால் நீங்க என்ன செஞ்சீங்க? இதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நீங்கள் நீதிமன்றம் சென்று வழக்கு துவங்க வேண்டும், முதலமைச்சர் மீதும் உதயநிதி மீதும் செந்தில் பாலாஜி மீதும். உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கிறதா? உங்களை அனுப்புமா உங்கள் மேலிடம் என்று பதில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.